நமக்கு கல்யாணமாகி 5 வருஷம் ஆயிடுச்சு. இப்ப அந்த ஆளு வந்து திடீர்னு மின்னல் அடிக்க ஆரம்பிச்சது. அப்புறம் அவளுடைய வார்த்தைகள் நடுவுலயே அப்படியே நின்று போச்சு. ராத்திரி 11 மணி இருக்கும். ஜனவரியில அது ஒரு பனி ராத்திரி. இந்த சமயத்துல அவ வீட்டுக்கு வெளியில ரோட்டோரத்துல நின்னுக்கிட்டு இருந்தா. அவளுடைய உடம்பு பயங்கரமா நடுங்கிக்கிட்டு இருந்தது. அப்புறம் மழை துளிகளோட அவளுடைய கண்ணீரும் தரையில சிந்திக்கிட்டு இருந்தது. என்னால நம்பவே முடியல. நிதின் என்ன உயிருக்கு உயிரா காதலிச்சாரு. இந்த 5 வருஷத்துல அவர் எனக்கு எந்த விதத்துலயும் குறை வச்சது கிடையவே கிடையாது. ஆனா இன்னைக்கு அவரு என்னையே வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்காரு. அதுவும் அந்த பொண்ணுக்காக. அவளை பத்தி என்ன ஏது எதுவுமே தெரியாது. நான் போய் பின்ட்டுவை கூட்டிக்கிட்டு வரேன். மனசாட்சியே இல்லாத அந்த மனுஷன் கிட்ட ஒரு நாள் கூட என் பிள்ளைய இருக்க விட மாட்டேன். இப்படி சொல்லிட்டு அவ மறுபடியும் தன்னோட வீட்டை நோக்கி போனா. வீட்டுக்கு போய் அவ அந்த வீட்டு கதவை திறந்த உடனே எதிர்க்க இருக்கிற காட்சியை பார்த்துட்டு அவளோட இதய துடிப்பே நின்று போச்சு. அவளுடைய புருஷன் தன்னோட 4 வயசு குழந்தை பக்கத்துல உக்காந்துக்கிட்டு அந்த குழந்தையோட கை மாமிசத்தை சாப்பிட்டுட்டு இருந்தான். அவனுடைய கண்கள் ரொம்பவே செவந்து போய் கொடூரமா இருந்தது. அப்புறம் அந்த பெட் முழுக்க ரத்தம் பரவி இருந்தது. இல்ல! ரவி கார்ல ஆபீஸ்ல இருந்து திரும்பி வந்துட்டு இருந்தான். அவன் தினமும் ஒரு பிரிட்ஜை தாண்டி தான் தன்னோட வீட்டுக்கு வரணும். இன்னைக்கு அவனோட கார் பிரிட்ஜு கிட்ட வந்த போது ஒரு வித்தியாசமான காட்சியை அவன் பார்த்தான்.
இது யாரு?
பிரிட்ஜ் ஓரத்துல ஒரு பொண்ணு நின்னுக்கிட்டு இருந்தா. அவ நீல கலர்ல லேசான நெட் சாரி கட்டிட்டு இருந்தா. அதுல மின்னும் அவளுடைய செவந்த உடல் ரொம்பவே ஈர்க்கிற மாதிரி இருந்தது.
ஹேய், நீ அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ரவி காரை நிறுத்தினா. அந்த பொண்ணு தன்னோட காலை முன்னாடி எடுத்து வைக்க தான் இருந்தா. ஆனா அப்பதான்
அங்கேயே நில்லு.
ரவி அவளோட கையை பிடிச்சு அவளை பின்னாடி இழுத்தான். அப்புறம் இதுக்கு இடையில அவங்க 2 பேரோட பார்வையும் இணைஞ்சது. ரவிக்கு அவளோட கண்கள்ல ஒரு வித்தியாசமான ஒளி தெரிஞ்சது. எதுக்காக என்ன தடுத்து நிறுத்துறீங்க? யார் நீங்க?
நான் யாரா வேணா இருக்கட்டும், ஆனா நீங்க இப்ப பண்ண போற காரியம் சரி கிடையாது.
எனக்கு எதுதான் சரியான வழி? எனக்கு தெரிஞ்சு என்னுடைய வாழ்க்கையில நான் வாழ்றதுக்கு தகுதியானவ கிடையாது.
உனக்கு என்னதான் ஆச்சு? நீ யாரு? என்கிட்ட சொல்லு. என்னால உனக்கு உதவி பண்ண முடிஞ்சா செய்யறேன்.
என்னுடைய பேரு ஸ்வராகினி. நான் ஒரு பையனை உயிருக்கு உயிரா விரும்பினேன். ஆனா என் வீட்டு ஜனங்களுக்கு அவனை சுத்தமா பிடிக்கல. நான் அவன் கூட ஓடி போய் அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். அவன் சொன்னாங்கிறதுக்காக நான் வீட்டுல நகையெல்லாம் திருடிட்டு வந்தேன். அந்த நகைகளை எடுத்துக்கிட்டு அவன்கிட்ட போனேன். ஆனா அவன் என்ன ஏமாத்திட்டு அந்த நகைகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஓடிட்டான்.
உனக்கு ரொம்பவே பெரிய அநியாயம் நடந்திருக்கு.
இதை கேட்டதும் ஸ்வராகினி ரவியோட கையை பிடிச்சுக்கிட்டா. அப்புறம் அவன் கண்ணை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, இனிமே என்னால திரும்பி வீட்டுக்கும் போக முடியாது. அவங்க நிச்சயமா என்னை ஏத்துக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா நான் செத்து போகிறது எவ்வளவோ மேல். அவளோட கண்கள்ல ரவிக்கு ஒரு சிவந்த ஒளி தெரிஞ்சது. அப்புறம் அவன் திடீர்னு அவகிட்ட என்ன சொன்னான்னா,
நீ என்னோட வீட்டுக்கு வரலாம். அங்க உனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது.
அவன் சொன்னதை கேட்டதுமே ஸ்வராகினியோட முகத்துல ஒரு மறைமுகமான சிரிப்பு தெரிஞ்சது. ரவி அவளை தன்னோட கார்ல ஏத்திக்கிட்டான். அப்புறம் தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான்.
இதுதான் என்னோட வீடு. நீ இந்த இடத்துல தங்குறதுனால உனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது.
ரொம்ப நன்றிங்க. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. அப்ப இந்த சமயம் வீட்டுல யாரும் இல்ல. உங்களோட ஃபேமிலி எங்க?
இப்போ நான் என் வீட்டில் தனியாக தான் இருக்கேன். என்னோட ஒய்ஃப் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா.
அவன் சொன்னதை கேட்டதும் அவனை அவ நெருங்கினான். அப்புறம் அவனோட கண்ணை பார்த்து என்ன சொன்னான்னா, அப்படி ஒரு குறை இருக்கிற மாதிரி நீங்க இனிமே ஃபீல் பண்ண மாட்டீங்க. அவளுடைய கண்ணில் சிகப்பு ஒளி தெரிஞ்சது. அப்புறம் ரவி மேல அவளோட மாயை வேலை செய்ய ஆரம்பிச்சது. அவன் அவளோட கையை பிடிச்சுக்கிட்டான். அப்புறம் அவளை தன்னோட அறைக்குள்ள கூட்டிக்கிட்டு போனான். அறைக்குள்ள போனதுமே அவ குறும்புத்தனமான சிரிப்பை சிரிச்சா. அதுக்கப்புறம் ரவிய அறைக்கு வெளியில தள்ளி விட்டுட்டா.
அட
கொஞ்சம் பொறுமையா இருங்க. இப்படி சொன்னதுமே அவ ரவி முன்னாடி கதவை படார்னு சாத்தினா. ஆனா ரவி அதை தப்பாவே எடுத்துக்கல. அப்புறம் ஸ்மைல் பண்ணிக்கிட்டே கதவை தட்டினா.
அட, ஓப்பன் பண்ணு. இது என்ன விளையாட்டு?
அவன் இப்படி சொன்ன உடனே ஸ்வராகினி கதவை திறந்துட்டா. ஸ்வராகினி தான் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு ஒரு ஷார்ட்டான நைட்டியை அவ போட்டுக்கிட்டா.
நீ இந்த நைட்டில ரொம்பவே அழகா இருக்க.
ரவியோட மனசுல ஆயிரக்கணக்கான பறவைகள் பறக்க ஆரம்பிச்சுது. அவன் ரொம்ப வேகமா அவ கிட்ட வந்தான். அப்புறம் ரெண்டு பேரும் உடனே பெட்ல போய் விழுந்தாங்க. அப்புறம் ஸ்வராகினி ரவியோட கழுத்துல தன்னோட உதட்ட வச்சா. அதுக்கப்புறம் அந்த அறையோட கதவு தானாவே மூடிக்கிச்சு. காலையில ரவி கண் விழிச்ச போது அப்ப ஸ்வராகினி அவனோட தோல்ல படுத்துக்கிட்டு இருந்தா. அப்பதான் அவனுக்கு கொஞ்சம் நிதானம் வந்தது.
நான் ரொம்பவே பெரிய தப்பு பண்ணிட்டேன். கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் நான்.
அவன் இவ்வளவுதான் சொன்னா. அப்பதான் ஸ்வராகினி கண்ணை திறந்தா. அவ அவனோட கண்ணை பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணா. அப்புறம் சொன்னா, குட் மார்னிங் my dear. திடீர்னு ரவியோட பிஹேவியர் மறுபடியும் மாறிடுச்சு. அப்புறம் அவனும் ஸ்மைல் பண்ணிக்கிட்டு சொன்னா,
மார்னிங் my love.
Ravi முழுமையா அவளோட வசத்துக்கு மாறிட்டான். அவன் நாள் முழுக்க வீட்டில் ஸ்வராகினி கூடயே நேரத்தை கழிச்சிட்டு இருந்தான். ராத்திரி ஆனதும் டோர் பெல் அடிச்சுது. அப்புறம் ரவி அதை கவனிச்சான்.
இந்த நேரத்தில் யார் வந்திருப்பாங்க?
ரவி எழுந்து கதவு கிட்ட போனான். ஸ்வராகினியும் அவனுக்கு பின்னாடியே போனா. ரவி கதவை திறந்த உடனே அப்ப நிஜமாவே அந்த இடத்துல ரஷ்மி நின்றுட்டு இருந்தா. ரவி, எனக்கு உன்னோட ஞாபகம் ரொம்ப வந்தது. இப்படி சொல்லிக்கிட்டே ரஷ்மி ரவியை போய் அணைச்சிக்கிட்டா. அவ தன்னோட கண்ணை மூடிக்கிட்டு அவ ரவியோட அணைப்புல ரொம்ப நிம்மதியா ஃபீல் பண்ணா. அப்புறம் ரவியை விட்டு விடுபட்டு வந்தவ அங்க நின்றுட்டு இருந்த ஸ்வராகினி அவ பார்த்தா. அவ கேள்வி பார்வையில ரவியை நோக்கி பார்த்தா. அப்புறம் கேட்டா, ஆமா இது யாரு ரவி?
இது ஸ்வராகினி.
யாரு ஸ்வராகினி? ஆமா, இவ்வளோ காலையில அவ நம்ம வீட்டுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
ஏன்னா இவ இப்போ இங்கே தான் இருக்கா. இவ இல்லாமல் என்னால் இனிமேல் ஒரு நாள் கூட இருக்க முடியாது.
ரவி, நீங்க என்ன உளறீங்க? நான் உங்களோட மனைவி. ஆனா நீங்க என்கிட்டயே தெரியாத இந்த பொண்ணை நம்ம வீட்டுல இருக்கணும்னு சொல்றீங்க. அவ சொன்னதை கேட்டுட்டு ஸ்வராகினி ரவிய ரொம்ப கோபத்தோட பார்த்தா. அப்புறம் ரவி ரஷ்மிய அங்கிருந்து தள்ளி விட்டான்.
இவளை பற்றி தப்பாக பேசுறதுக்கு உனக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையவே கிடையாது. இனிமே இந்த வீட்டுக்குள்ள நீ வரவே கூடாது.
இப்படி சொல்லிட்டு அவன் ரஷ்மிய வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டான். அப்புறம் கதவை மூடிட்டான். அப்ப ரஷ்மிக்கு எதுவுமே புரியல. இதுக்கு மேல அவ என்ன பண்றதுன்னு புரியல. ரவி, எனக்கு ரொம்பவே பசிக்குது. எனக்கு சாப்பாட்டுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்களேன்.
இங்க பாரு டார்லிங், சொல்லு உனக்கு என்ன வேணும்?
ஸ்வராகினி மறுபடியும் அவனோட கண்ணை பார்த்துட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சா. அதுக்கப்புறம் ரவியும் சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து புறப்பட்டு போனான். அவங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு சுடுகாடு இருந்தது. ரவி வீட்டை விட்டு வெளியே வந்து அந்த சுடுகாட்டை நோக்கி போனான். ரஷ்மி இப்பவும் வீட்டுக்கு வெளியிலேயே நின்னுக்கிட்டு இருந்தா. இந்த ராத்திரி நேரத்துல ரவி எதுக்காக சுடுகாட்டை நோக்கி போய்கிட்டு இருக்காரு? அவளும் ரொம்ப மெதுவா அவனுக்கு பின்னாடியே போனா. ரவி அந்த சுடுகாட்டுக்குள்ள எந்த ஒரு பயமும் இல்லாம போனான். ஆனா ரஷ்மி கேட்டுக்கிட்டே ஒளிஞ்சிருந்து அவனை பார்த்துக்கிட்டு இருந்தா.
இந்த கல்லறை கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரவி அந்த இடத்துல பார்த்தபோது அங்க ஒரு புது கல்லறை அவனுக்கு தெரிஞ்சது. அவன் தன்னோட கை உதவியால அந்த கல்லறை மேல இருந்த மணலை தட்டினான். இவர் என்ன பண்றாரு? இவருக்கு என்ன ஆச்சு? ரவி அந்த கல்லறையை தோண்டி அதுக்குள்ள இருந்த பிணத்தோட கையை எடுத்தான். ரவி அந்த பிணத்தோட கையை அசைச்சு ஒரே இழுவையில அந்த கையை பிடுங்கி எடுத்தான்.
<laughs> ஏற்பாடு பண்ணியாச்சு.
அவன் பிடுங்கின அந்த கையை எடுத்துக்கிட்டு அவன் தன்னோட வீட்டை நோக்கி போனான். ரவி வீட்டுக்குள்ள போயிட்டான். அப்புறம் ரஷ்மி இப்ப அவ அந்த ஜன்னல் கிட்ட வந்துட்டா. அங்க போய் அவ அந்த ஜன்னல் வழியா எட்டி பார்த்த போது, ஐயோ கடவுளே! ரவியும் ஸ்வராகினியும் ரெண்டு பேரும் அந்த பிணத்தோட கை மாமிசத்தை சாப்பிட்டாங்க. இதை பார்த்ததும் ரஷ்மிக்கு உமட்டிக்கிட்டு வந்துடுச்சு. அவ உடனே அந்த இடத்த விட்டு ஓடினா. அவ நேரா பக்கத்துல இருந்த ஒரு கோவிலுக்கு போனா. அந்த கோவிலுக்கு வெளியில ஒரு தாந்திரிக பாபா இருந்ததை அவ கவனிச்சா.
பாபா, என் புருஷன் பெரிய பிரச்சனையில இருக்காரு, தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுங்க.
உனக்கு அப்படி என்னதான் பிரச்சனை?
என் புருஷனை ஒரு டயன் மந்திரம் பண்ணி வச்சிருக்கா. அவரு என்ன வீட்டை விட்டு துரத்திட்டாரு. இப்ப அவரு அந்த டயனை பொண்டாட்டியா நினைச்சிட்டு இருக்காரு. அவங்க சாப்பாட்டுக்கு பதிலா இறந்து போன மனுஷனோட மாமிசத்தை சாப்பிடுறாங்க. அவங்களோட கண்கள்ல ஒரு வித்தியாசமான ஒளி வந்து வந்து போகுது. அவர் எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்றாருன்னு எனக்கு சுத்தமா புரியல.
அப்படின்னா உன்னோட புருஷன் கூட கண்டிப்பா ஸ்வராகினி தான் இருப்பா.
ஆனா யாரு எந்த ஸ்வராகினி?
அவ ஒரு டயன். அந்த டயனுக்கு கல்யாணம் ஆன ஆம்பளைங்களை மயக்கிறதுனா ரொம்பவே பிடிக்கும். அவ அவங்களோட மூளையை மயக்கி வச்சிடுவா. அதுக்கப்புறம் அந்த ஆளு அவ சொல்றதை தான் கேட்பான். அப்புறம் அவனோட உண்மையான குடும்பத்தை ஒட்டுமொத்தமா அவன் மறந்துடுவான். கொஞ்ச நாள் அவன் கூட இருந்ததுக்கப்புறம் அவ அந்த ஆம்பளையும் கொன்னுடுவா. அப்புறம் புதுசா ஒரு ஆம்பளைய தேடி கிளம்பி போயிடுவா.
பாபா, தயவு செஞ்சு நீங்க என் கூட வாங்க. அவளை எங்க வீட்டை விட்டு துரத்திடுங்க.
நான் உன் கூட வந்தேன்னா உன்னோட புருஷன் என்னையும் கொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவன் முழுசா அவளோட வசியத்துல தான் இருக்கான்.
இப்ப நான் என்ன செய்யறது, நீங்களே சொல்லுங்க.
அந்த டயன் 12 மணிலிருந்து 1 மணிக்குள்ள தனிமையா ஒரு அறையில உட்காந்துக்கிட்டு சைத்தானோட கடவுளுக்கு பூஜை பண்ணிட்டு இருப்பா. அந்த நேரத்துல அவ அவளோட உண்மையான ரூபத்துல இருப்பா. அந்த நிலைமையில உன்னோட புருஷன் அவளை பார்த்துட்டான்னா அவன் அவளோட வசியத்திலிருந்து முழுசா வெளியே வந்துடுவான். அந்த நேரத்துல தான் உங்களால அவளோட கதையை முடிக்க முடியும்.
இதை கேட்டுட்டு ரஷ்மி திரும்பவும் அவளோட வீட்டுக்கு புறப்பட்டு போனா. ரவி, நான் போய் என்னுடைய தெய்வங்களுக்கு பூஜை பண்ணிட்டு வந்துடுறேன். நீங்க உங்களோட அறையிலேயே வெயிட் பண்ணுங்க, அங்கெல்லாம் வந்துடாதீங்க, சரியா?
ஓகே my darling, நீ சொல்ற மாதிரியே செய்றேன்.
இப்படி சொல்லிட்டு ஸ்வராகினி ரூமை விட்டு வெளியே வந்தா. அப்புறம் வெளியில இருந்து தாப்பால் போட்டா. அப்புறம் அவ இன்னொரு அறைக்கு போனா. அந்த அறையில அவ ஏற்கனவே கருப்பு நிறத்துல ஒரு வட்டத்தை வரைஞ்சி வச்சிருந்தா. அதுக்குள்ள ஒரு தலை, அப்புறம் மனிதர்களோட சில எலும்புகள் வைக்கப்பட்டிருந்தது. அவ அந்த வட்டத்துக்குள்ள போய் தன்னோட கைகளால வணங்கி தன்னோட வாயில ஏதோ மந்திரங்களை ஜபிச்சுக்கிட்டு இருந்தா. இப்ப கிளைமேட் திடீர்னு மாறிடுச்சு. அப்புறம் மின்னல் அடிக்க ஆரம்பிச்சது. அவ தன்னுடைய அசல் உருவத்துக்கு வந்தா. பாக்குறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருந்தா. முகத்துல முழுமையான முதுமை வந்துடுச்சு. அப்புறம் உடம்பு நடுநடுங்கிக்கிட்டு இருந்தது. அப்பதான் யாரோ ரவி இருந்த அறையோட கதவை திறந்தாங்க.
யாரு?
ரவி பார்த்தபோது எதிர்க்க ரஷ்மி நின்னுட்டு இருந்தா.
நீ மறுபடியும் இங்க வந்துட்டியா? உனக்கு சொன்னா புரியாது. எனக்கு உன்னோட அவசியம் கிடையவே கிடையாது.
நான் இங்கிருந்து போக மாட்டேன். இந்த வீடு எனக்கும் தான் சொந்தம். இப்ப நான் அவளை கொல்லாம விட மாட்டேன். இப்படி சொல்லிட்டு அவர் ரவி கேட்ட தன்னோட கையில வச்சிருந்த கத்திய காட்டினா.
இந்த கத்தியை வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ற?
அவளை நான் கொல்ல போறேன். இப்படி சொல்லிட்டு ரஷ்மி ஸ்வராகினியோட அறையை நோக்கி ஓடினா. அப்புறம் ரவி டேபிள்ல இருந்து ஃப்ளவர் வாஷை எடுத்தான். அப்புறம் ரஷ்மியை துரத்திக்கிட்டு ஓடினான்.
ஒழுங்கா நில்லு, இல்லைன்னா நான் உன்னை கொன்னுடுவேன். நான் சொல்றேன்ல, ஒழுங்கா நின்னுடு.
அவன் அந்த வாஷை ரஷ்மியை கொல்றதுக்காக கையில மேல தூக்கினான். ஆனா அப்பதான் அவன் பார்த்தான், அங்க எதிர்க்க ரொம்பவே அசிங்கமான ஒரு கிழவி உட்கார்ந்து இருந்தா.
ஸ்வராகினி, இது நீயா?
அவனை பார்த்ததும் ஸ்வராகினிக்கு கோபம் வந்துடுச்சு. அப்புறம் அவ சொன்னா, உன்னை அறைய விட்டு வெளியே வர வேண்டான்னு சொன்னல, யாரு ஒரு ரூம் கதவை திறந்து விட்டது? நான் தான் கதவை திறந்தேன். நான் உன்னை உயிரோட விட போறது இல்ல. ஸ்வராகினி எழுந்தா, ரஷ்மியை நோக்கி ஓடினா. அப்பதான் ரவி ஸ்வராகினியோட தலையில வாஷ தூக்கி எறிஞ்சான்.
என்ன மன்னிச்சிடு ரஷ்மி, நான் இவளோட வசியத்துக்கு போயிட்டு நான் என்னென்னவோ செஞ்சுட்டேன்.
அவன் ரஷ்மியை கட்டி அணைச்சுக்கிட்டான். இத பார்த்துட்டு ஸ்வராகினி சத்தம் போட்டு கத்தினா, உனக்கு என்ன தைரியம் இருக்கும்? ஸ்வராகினி ரவியோட கழுத்தை பிடிச்சா. அப்பதான் ரஷ்மி சந்தர்ப்பம் பார்த்து அந்த கத்தியால ஸ்வராகினியோட அந்த தலைமுடிய கட் பண்ணா. இல்ல, என் தலைமுடியை என்கிட்ட திருப்பி கொடுத்துடு. ரஷ்மி வேகமா அந்த அறையை விட்டு வெளியே வந்தா. அப்புறம் கிச்சனுக்கு போனா. அவ வேகமா கேஸ பத்த வச்சா. அப்புறம் அந்த தலை பின்னல நெருப்புல வச்சா. இல்ல ரவி, என்ன காப்பாத்து. அந்த பின்னல நெருப்பு பிடிச்சதுமே ஸ்வராகினியோட உடம்புலையும் தானாவே தீ பத்திக்குச்சு. அவ இதே போல நெருப்புல எரிஞ்சுக்கிட்டே ஜன்னலை விட்டு வெளியே குதிச்சா.
ரஷ்மி!
ரவி மறுபடியும் ரஷ்மியை கட்டி பிடிச்சான். அப்புறம் ரெண்டு பேரோட கண்கள்ல இருந்து ஆனந்த கண்ணீர் வர ஆரம்பிச்சது. அவங்க ரெண்டு பேரும் நெருப்புல எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த பின்னல பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது இப்போ முழுமையான கரியா மாறிடுச்சு.